நான் கேட்கிறேன் திராவிட முன்னேற்ற கழக அரசுட்ட, ஒரே ஒரு அறிக்கை தாருங்கள், ஒரே ஒரு அறிக்கை தாருங்கள். 3 வருஷம் 4 வருஷத்தை கடத்தி வர்றீங்கல்ல, ஒரு அறிக்கையா, ஒரே ஒரு வெள்ளை அறிக்கை தாருங்கள். தமிழ்நாட்டுல திராணி இருக்கின்றதா திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு? இந்த 4 ஆண்டுகளில் வக்பு சொத்து, இவ்வளவு வக்பு சொத்து இருக்கின்றது, இவ்வளவு வக்பு சொத்தை நாங்கள் மீட்டெடுத்திருக்கின்றோம், இவ்வளவு வக்பு சொத்து ஆக்கிரமிப்பில் இருக்கின்றது என்று Tamil Nadu திராவிட முன்னேற்ற கழக அரசு சொல்லிக் கொள்ள முடியுமா? வெள்ளை அறிக்கை தாக்கல் செய்ய முடியுமா? திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்குது, அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குதுன்னு முன்னாடி பாடுனாங்க. இப்ப என்னடான்னா ஒன்றிய பாஜக அரசு சொல்றதை பார்த்தோம்னா, சட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடத்தான் பாக்குது, வக்பு சொத்தை திருடத்தான் பாக்குது, அத திட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் எஸ்டிபிஐ திட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் இதோ புறப்பட்டு விட்டது, இதோ புறப்பட்டு விட்டது. எஸ்டிபிஐ கட்சியுடைய பயணம் என்பது தோழர்களை ஒரு பிடி மண்ணை கூட வக்பு சொத்துல பிடுங்குவதற்கு எடுப்பதற்கு அனுமதிக்க மாட்டோம். RSS உடைய தேசிய தலைவர் மோகன் பகவத் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். என்ன தெரியுமா? RSS உடைய வாகனம் என்பது புறப்பட்டு விட்டது, புயல் வேகத்தில் புறப்பட்டு விட்டது, பிரேக்கே இல்லாத வாகனம் என்று சொல்லி காட்டினார். என்னங்க, மிக புயல் வேகத்துல கிளம்பிருச்சான், பிரேக் மட்டும் இல்லையா? என்னங்க நடக்கும்? தோழர்களே, அவர்களுடைய வாயிலிருந்து அவர்களுடைய அழிவை இறைவன் தீர்மானித்திருக்கின்றார். பிரேக்கே இல்லாத வாகனம் முட்டி செத்து போவடா, அதற்கான வழி திறந்தா வக்பு சட்ட திருத்த மசோதா நீயே ஏற்படுத்தியது, உனக்கே அது சாவுக்குழி சவக்குழி என்பதை நினைவுபடுத்துகின்றேன். தோழர்களே, பிப்ரவரி 13ஆம் தேதி இந்த சட்டத்தை அமல்படுத்தும் பொழுது அதே பிப்ரவரி 13 2025 மணிப்பூர் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி கலைக்கப்பட்டது. அந்த வரிசையில வக்பு சட்ட திருத்த மசோதா இந்திய தேசத்திலிருந்து RSS சங்க பரிவார கூட்டத்தையும் அடியோடு அழிக்கட்டும். தோழர்களே, இப்படி பொய்யையும் புரட்டையும் வதந்தியையும் பரப்பிக் கொண்டு வக்பு சொத்துக்களை அபகரிக்க பார்க்கின்றது RSS சங்க பரிவார கூட்டங்களும். அதற்கு திமுக துணை போகுதுன்னா உங்களுக்கு அவங்களுக்கு என்னையா வித்தியாசம்? நல்லா சிந்திச்சு பார்க்கணும். எவ்வளவு பெரிய கொடுமை, எவ்வளவு பெரிய கொடுமை தோழர்களே. இந்திய தேசத்துல வக்பு சட்ட திருத்த மசோதா எவ்வளவு ஆபத்தானது என்பதற்கு ஒன்று ரெண்டு உதாரணங்களை சொல்லிவிட்டு நிறைவுக்கு வருகின்றேன். இந்த Chennai யில ராயபுரத்துல குணங்குடி மஸ்தானுடைய தர்கா இருக்கின்றது. என்ன நடத்திட்டு இருக்கான் வக்பு வாரியத்துடைய தலைவரும் வக்பு வாரியத்துடைய போர்டும்?
என்ன நடத்திக்கிட்டு இருக்காங்க? எவ்வளவு பெரிய மோசடி! சொத்துக்களை அபகரித்து வச்சிருக்கிறாங்க. கேட்கறதுக்கு நாதி இல்லை. இப்ப மகரிப் தொழுவை என்ன செஞ்சாங்க? காயல்பட்டினத்துடைய தர்ம கடங்களை அங்க போனா எங்க தெருவுல இருக்கக்கூடிய தர்ம கடங்களை தான் தொழுதுட்டு வந்தேன். அதே தர்ம கடங்கைக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய, தர்ம கடங்கு சொந்தமாக இருக்கக்கூடிய ராயபுரத்தில் இருக்கக்கூடிய சொத்துக்கள் பல நூறு கோடிக்கு சொந்தமான சொத்துக்களை எல்லாம் அபகரித்து வைத்திருக்கின்றார்கள். என்ன தெரியுமா நடக்கும்? இந்த சட்டம் வந்தா என்ன தெரியுமா நடக்கும்? அதே வடசென்னையில பர்குந்தா பள்ளிவாசலுடைய வக்பு சொத்துக்கள் அபகரிக்கப்பட்டிருக்கின்றது. மஜிதே மாமூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பள்ளிவாசலுடைய சொத்துக்கள் அபகரிக்கப்பட்டிருக்கின்றது. மண்ணடியில மட்டும் சொன்னேன். நான் இடையில 2-3 நாட்களுக்கு முன்னால் திருவள்ளூர் போயிருந்தேன். திருவள்ளூர்ல ஏக்கர் கணக்கில் பல ஆயிரம் கோடி மதிப்பு இருக்கக்கூடிய ஏக்கர் கணக்கான நான் கேட்கிறேன் திராவிட முன்னேற்ற கழக அரசுட்ட, ஒரே ஒரு அறிக்கை தாருங்கள், ஒரே ஒரு அறிக்கை தாருங்கள். 3 வருஷம் 4 வருஷத்தை கடத்தி வர்றீங்கல்ல, ஒரு அறிக்கையா, ஒரே ஒரு வெள்ளை அறிக்கை தாருங்கள். தமிழ்நாட்டுல திராணி இருக்கின்றதா திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு? இந்த 4 ஆண்டுகளில் வக்பு சொத்து, இவ்வளவு வக்பு சொத்து இருக்கின்றது, இவ்வளவு வக்பு சொத்தை நாங்கள் மீட்டெடுத்திருக்கின்றோம், இவ்வளவு வக்பு சொத்து ஆக்கிரமிப்பில் இருக்கின்றது என்று Tamil Nadu திராவிட முன்னேற்ற கழக அரசு சொல்லிக் கொள்ள முடியுமா? வெள்ளை அறிக்கை தாக்கல் செய்ய முடியுமா? தோழர்களே, வக்பு சட்ட திருத்த மசோதா என்ற அடிப்படையில 12 வருஷம் 15 வருஷம் அதுல ஒருத்தன் இருந்தான்னா அதுல கடை போட்டு இருக்கிறான், வீடு கட்டி வச்சிருக்கிறான். என்னங்க அர்த்தம்? இந்த சட்டத்தை தூக்கிட்டு இங்கேருந்து கலெக்டர்கிட்ட போவாங்களாம். ஐயா கலெக்டர், இந்த இடத்துல 10 வருஷம் இல்ல 15 வருஷம் இருக்கிற, எனக்கு என்ன செய்யுங்க, எனக்கு தான் கொடுங்க, எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னா அப்படியா? ஏதாவது இருக்கா? ஆமா இருக்கு. பாருங்க, கரண்ட் பில் என் பேர்ல தான் இருக்கு, வரி நான் தான் கட்டுறேன், பரவாயில்ல. கலெக்டர் கையெழுத்து போட்டு அவனுக்கு சொந்தங்க. என்னங்க, கலெக்டர் கையெழுத்து போட்டா அங்க இருக்கிறவனுக்கு சொந்தம். கஞ்சி எடுத்து கும்பிட்டு ஐயா கைய காலை பிடிச்சி பொழப்புக்கு வழி இல்ல, பொண்டாட்டி புள்ள நடுத்தூர்ல நிக்குது, கடையை போட்டுக்கிறேன் அப்படின்னு கைய காலை பிடிச்சி அங்க இருக்கக்கூடிய ஜமாத்தை, அங்க இருக்கக்கூடிய வக்பு வாரியத்தை கரெக்ட் பண்ணி இடத்த போட்டா Tamil Nadu ல சொல்லுவாங்க பழமொழிகளை, கிராமப்புறத்துல இடத்த கொடுத்தா மடத்தை பிடிக்க பாக்குறான். தோழர்களை, அந்த அடிப்படையில மொத்த வக்பையும் அபகரிப்பதற்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒன்றிய பாஜக அரசு சட்டம் போட்டு இருக்காங்க. தோழர்களை, ஒரு பாட்டு நினைவுக்கு வருகின்றது. திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்குது, அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குதுன்னு முன்னாடி பாடுனாங்க. இப்ப என்னடான்னா ஒன்றிய பாஜக அரசு சொல்றதை பார்த்தோம்னா, சட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடத்தான் பாக்குது, வக்பு சொத்தை திருடத்தான் பாக்குது, அத திட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம், எஸ்டிபிஐ திட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் இதோ புறப்பட்டு விட்டது, இதோ புறப்பட்டு விட்டது. எஸ்டிபிஐ கட்சியுடைய பயணம் என்பது தோழர்களே, ஒரு பிடி மண்ணை கூட வக்பு சொத்துல பிடுங்குவதற்கு எடுப்பதற்கு அனுமதிக்க மாட்டோம். வக்பு சட்டத்தை போட்டுட்டு ஏதோ இந்த நிலத்தை புடுங்க வர்றோம், அந்த இடத்தை பிடிக்க வர்றோம் நினைச்சுக்கிட்டு வந்தீங்கன்னா RSSக்கும் BJPக்கும் ஒரு செய்தியை சொல்ல விரும்புகின்றேன். நாங்க எல்லாம் ஒரு பிடி கையில மண்ணை எடுத்து வச்சிருப்போம். என்ன செய்வோம்? என்ன செய்வோம்? எல்லாருமே ஒரு பிடி மண்ணை எடுத்து வச்சிருப்போம். எதுக்கு மண்ணை எடுத்து வச்சிருப்போம்? ஏங்க எப்பங்க ஒரு பிடி மண்ணை எடுத்து வச்சிருப்பாங்க? எங்க அண்ணன் சொல்லிட்டாருங்க, அது கபரிஸ்தான்ல போடுற உன் சட்டத்தை கபருக்குழியில போட்டு புதைப்பதற்கு கபரிலிருந்து மண் பிடியை எடுப்போம், ஒரு பிடி மண்ணை எடுத்து வைத்திருப்போம் என்பதை நினைவுபடுத்துகின்றேன். சும்மா இல்லையா? சும்மா சோடன நாச்சியோ இங்க பார், ஆயிரக்கணக்கான மக்கள் அறவழி போராட்டத்திலே தங்களை அர்ப்பணிப்பதற்கு இதோ வருகை தந்து விட்டார்கள். விட்டுற முடியுமா? வக்பு சட்டத்தை எடுத்துட்டு போ, இந்த பள்ளிவாசலை இடிச்சிட்டு போ, அந்த தர்காவை புடுங்கிட்டு போ, விட்டுறலாமா? விட்டுறலாமா? என்னங்க செய்யணும்? என்ன செய்யணும்? என்ன செஞ்சா நுப்பாட்டுவாங்க? ஐயா திரும்பி போகணுங்க. என்னங்க செய்யலாம்? என்ன செய்யலாம்? போராடணும். எந்த அளவுக்கு இருக்கணும் போராட்டம்? போராடுனா வழக்கு போடுவாங்களா? பிரச்சனை இல்லையா? ஐயா ஜெயில புடிச்சு போடுவாங்கங்க, பிரச்சனை இல்லையா? அடிப்பானுங்க, எங்க சொத்த போவாங்க, பிரச்சனை இல்லையா? தோழர்களை நினைவுபடுத்துகின்றேன், சுவாமி விவேகானந்தர் சொல்லி காட்டினார்கள், தன்னலம் கருதாமல் தன்னலம் கருதாமல் எந்த தியாகத்திற்கும் தயாரான 100 நபர்களை தாருங்கள், இந்தியாவை புரட்டு போடுகின்றேன் என்றார். ஆயிரக்கணக்கான மக்கள் தன்னலம் கருதாமல் எந்த தியாகத்தையும் செய்யக்கூடிய Social Democratic Party of India செயல் வீரர்கள் புறப்பட்டு விட்டார்கள். இந்த சட்டத்தை மண்ணோடு மண்ணாக புதைப்பதற்கு புறப்பட்டு விட்டார்கள் என்பதை நினைவுபடுத்துகின்றேன். தோழர்களே, RSS உடைய பயணத்தை அவர்களுடைய மொழியிலேயே சொல்லிவிட்டு நிறைவு செய்கின்றேன். RSS உடைய தேசிய தலைவர் மோகன் பகவத் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். என்ன தெரியுமா? RSS உடைய வாகனம் என்பது புறப்பட்டு விட்டது, புயல் வேகத்தில் புறப்பட்டு விட்டது, பிரேக்கே இல்லாத வாகனம் என்று சொல்லி காட்டினார். என்னங்க, மிக புயல் வேகத்தில் கிளம்பிருச்சான், பிரேக் மட்டும் இல்லையா? என்னங்க நடக்கும்? தோழர்களே, அவர்களுடைய வாயிலிருந்து அவர்களுடைய அழிவை இறைவன் தீர்மானித்திருக்கின்றான். பிரேக்கே இல்லாத வாகனம் முட்டி செத்து போவடா, அதற்கான வழி திறந்தா வக்பு சட்ட திருத்த மசோதா நீயே ஏற்படுத்தியது, உனக்கே அது சாவுக்குழி சவக்குழி என்பதை நினைவுபடுத்துகின்றேன். தோழர்களே, பிப்ரவரி 13ஆம் தேதி இந்த சட்டத்தை அமல்படுத்தும் பொழுது அதே பிப்ரவரி 13 2025 மணிப்பூரிலே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி கலைக்கப்பட்டது. அந்த வரிசையில வக்பு சட்ட திருத்த மசோதா இந்திய தேசத்திலிருந்து RSS சங்க பரிவார கூட்டத்தையும் அடியோடு அழிக்கட்டும், அதற்கான அற போராட்டத்தை துவங்கிடுவோம் என்று சொல்லிக் கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி.